திருச்சிற்றம்பலம். அருள்மிகு மின்னம்மை உடனாய் உறைகின்ற திருப்பூவணநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பூவணநாதர் திருமுன்பாக பாடி அருளிய பதிகம் ஏழாம் திருமுறை 11வது பதிகம், பண் இந்தளம். திருவுடையார் திருமாலயனாளும் உருவுடையார் உமையாளை ஓர் பாகம் பரிவுடையார் அடைவார் வினை தீர்க்கும் புரிவுடையார் ஊரை பூவணம் ஈதோ. எண்ணியிருந்து கிடந்தும் நடந்தும் அண்ணலெனா நினைவார் வினை தீர்ப்பார் பண்ணிசையார் மொழியார் பலர் பாட புண்ணியனார் ஊரை பூவணம் ஈதோ. தெள்ளிய பேய் பலபூதம் அவற்றொடு நள்ளிருள் நட்டம் அது ஆடல் நவின்றோர் புள்ளுவராகும் அவர்க்கு அவர் தாமும் புள்ளுவனார் ஊரை பூவணம் ஈதோ. நிலன் உடை மான்மறி கையது தெய்வ கனல் உடை மாமழு ஏந்தி ஓர் கையில் அனல் உடையார் அழகார் தரு சென்னி புனல் உடையார் ஊரை பூவணம் ஈதோ. நடை உடை நல் எருது ஏறுவர் நல்லார் கடை கடை தோறிடுமின் பழி என்பார் துடியிடை நன் மடவாளொடு மார்பில் பொடியணிவார் ஊரை பூவணம் ஈதோ. மின்னணையால் திருமேனி விளங்க ஓர் தன்னமர் பாகமதாகிய சங்கரன் முன்னிணையார் புறம் மூன்று எரி ஊட்டிய பொன்னணையான் ஊரை பூவணம் ஈதோ. மிக்கு இறை ஏயவன் துன்மதியாளிட நக்கு இறையே விரலால் இரவூன்றி நெக்கு இறையே நினைவார் தனி நெஞ்சம் புக்கு உறைவான் ஊரை பூவணம் ஈதோ. சீரின் மிகப் பொலியும் திரு புவனம் ஆர இருப்பு இடமா உறைவான் தனை ஊரன் உரைத்த சொன்மாலைகள் பத்திவை பாரில் உரைப்பவர் பாவம் மறுப்பரே. ஊரன் உரைத்த சொன்மாலைகள் பத்திவை பாரில் உரைப்பவர் பாவமறுப்பரே. திருச்சிற்றம்பலம்.